அரசியலில் தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள் சுயநலமில்லாமல் பொதுநலனுடன் செயல்பட வேண்டும் என நடிகர் கார்த்திக் தெரிவித்துள்ளார். மதுரை மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பாவுடன் இணைந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஆலங்குளம், ஆனையூர், குளமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து கீழப்பனங்காடியில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் மக்கள் உரிமை காக்கும் கட்சித் தலைவரும் நடிகருமான கார்த்திக் அதிமுக வேட்பாளர் சரவணனை ஆதரித்து பேசினார். மக்கள் வளமுடனும் நலமுடனும் வாழ இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
தலைமை பொறுப்பு ஏற்பவர்கள், ஆளுமையை வேண்டுபவர்கள் சுயநலத்துக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்க வேண்டும். பொதுநலம் மட்டுமே அவங்களுக்கு குறிப்பாக இருக்கணும். இப்ப நான் வந்து பேசுறது பெருசு இல்லை, உங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த உள்ள அந்த மனசுன்றது ஒண்ணு இருந்தால் அது உறுத்தணும். ஒவ்வொரு முறையும் நம்ம மக்களை ஏமாத்துறோமே, நம்மளை நம்பி வாக்களிச்சிருக்காங்களே, நம்மளை டெல்லியில அங்க அமர்த்தி இருக்கிறார்களே, நம்ம நாட்டுக்கு நம்ம தேசத்துக்கு நம்ம என்ன செய்யணும், சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு எத்தனை எத்தனை மூதாதையர்கள் அவங்களுடைய உயிரை தியாகம் பண்ணி நமக்கு கொடுத்திருக்காங்க பொக்கிஷமா, அதை எப்படி பாதுகாக்கணும், அதை நம்பி உயிர் நீத்த மக்கள் எத்தனை, அந்த உயிரெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?